விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானம் தொடங்கும் நிலையில் கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்போம். வணக்கம் சுடலைக்குமார், பகவதி அம்மன் கோவிலில் தரிசனம் முடித்துவிட்டு தற்போது விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானத்தை தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. முழுமையான விவரங்கள் என்ன?
அதாவது மூன்று நாட்கள் பயணமாக கன்னியாகுமரி வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி முதற்கட்டமாக பகவதி அம்மன் கோவிலில் வழிபாடு நடத்தினார். அங்குள்ள கொடிமரத்தை சுற்றி கோவில் உட்பிரகாரத்தை சுற்றி வழிபாடு செய்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு கோவில் அர்ச்சகர்கள் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவில் நிர்வாகம் சார்பில் பகவதி அம்மன் புகைப்படமானது, திருவுருவப்படமானது பிரதமர் நரேந்திர மோடிக்கு பரிசாக வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து கார் மூலமாக பூம்புகார் போக்குவரத்து கழகத்திற்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி சுற்றுலாத்துறையின் கீழ் இயக்கப்பட்டு வரக்கூடிய படகு விவேகானந்தா என்ற சிறப்பு படகு, அலங்கரிக்கப்பட்ட படகில் பிரதமர் நரேந்திர மோடிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த படகு மூலமாக விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்றார் பிரதமர் நரேந்திர மோடி. சரியாக ஆறு பதினைந்து மணிக்கு விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்றடைந்தார். அதன் தொடர்ச்சியாக உள்ளே சென்று விவேகானந்தர் சிலைக்கு மலர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் தொடர்ச்சியாக விவேகானந்தரின் குருநாதர் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராமகிருஷ்ணா சங்கர பரமஹம்சர் அவரை அவருடைய உருவப்படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் சாரதாவி அம் சாரதா தேவி அம்மாளுடைய புகைப்படத்திற்கும் அவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் தொடர்ச்சியாக அதற்கு விவேகானந்தர் மண்டபத்திற்கு எதிராக அமைந்துள்ள பகவதி அம்மனுடைய ஒற்றை காலில் நோக்கி தவம் இருந்த அந்த பாத மண்டபத்திற்கு சென்று பிரதமர் நரேந்திர மோடி பாத பூஜை நடத்தினார். தொடர்ச்சியாக தற்பொழுது விவேகானந்தர் மண்டபத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. நாளை பிற்பகல் சரியாக ஒன்று மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்கு விவேகானந்தர் சிலைக்கு முன்பு உள்ள அந்த விவேகானந்தர் மண்டபத்தில் அவர் தியானத்தை மேற்கொள்ள இருக்கிறார். நாளை பிற்பகல் பனிரெண்டு முப்பது சாரி ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்கு துவங்கக்கூடிய அந்த தியானமானது நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை நீடிக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது நாள், அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி அன்று காலை ஐந்து மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை விவேகானந்தர் மண்டபத்திற்கு கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள விவேகானந்தர் தியான மண்டபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது நாளாக ஜூன் ஒன்றாம் தேதி அன்று காலை ஐந்து மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை மீண்டும் தியானத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் தியானத்து தியானத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இருப்பதற்கு இருப்பதற்கான அந்த ஏற்பாடு என்பது செய்யப்பட்டுள்ளதாகவும், இதற்கு இடைவெளியில் வெறும் இளநீர் மட்டுமே அருந்தி அவர் இந்த தியானத்தை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் ஒன்றாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு விவேகானந்தர் பாறையிலிருந்து மீண்டும் செல்வதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது.